இருசக்கர வாகனங்கள்ல 3 பேர் போறதே மிகப்பெரிய ஆபத்தானது தான். அதையும் கடந்து ஒரு அசாதாரண சூழல் வருது, ஒரு அவசர தேவை வருது, சரி போயாகணும்னு வேற வழி இல்லாம போறது என்பது இயல்பு தான், வழக்கமான ஒன்று தான் நம்மளுடைய நாட்டில். ஆனால் அப்படி நம்ம அந்த பயணத்தை மேற்கொள்ளக்குள்ள எப்படி போகணும் அப்படின்னா ஹெல்மெட் போடணும், ரொம்ப மிதமான வேகத்துல போகணும், குறைந்தபட்ச இடைவெளியில முன்னாடி இருக்கக்கூடிய வாகனத்துக்கும் நாம போறதுக்கும் இடைவெளி இருக்கணும். ஆனா மேல இருக்கக்கூடிய அந்த காணொலியை பாருங்களேன், இது எந்தவித ஒரு அடிப்படையுமே இவங்க அந்த இடத்துல கடைபிடிக்கல. 3 பேர் போறாங்க, வேகமா போறாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு அவசர சூழல் இருந்ததுன்னா ரைட் சைடில் ஹார்ன் அடிச்சோ இல்லை லைட்டை பிளிங்க் பண்ணியோ அவங்க போகலாம். இல்ல பொறுமையா போகலான்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது, சூழல் இருக்குன்னா அந்த வாகனத்துக்கும் இந்த வாகனத்துக்கும் மிகப்பெரிய இடைவெளி விட்டே போகலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா முன்னாடி போறது கனரக வாகனம், லாரி. கொஞ்சம் அவன் முன்னாடி போற, அவனுக்கு முன்னாடி போற வண்டி பிரேக் அடிச்சான், இவன் பிரேக் அடிச்சானா பின்னாடி வரக்கூடிய அவங்களுடைய நிலையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். எவ்வளோ பெரிய விபத்துகள் இதனால் தான் நடக்குது. இன்னைக்கு இந்தியா மட்டும் கிடையாது, பல நாடுகள்ல விபத்துகளால் போகின்ற உயிர்கள் தான் அதிகம். இறைவன் கொடுத்த அந்த உயிர் என்பது வயது மூப்பின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்பாற்பட்டு போறது என்பது இயற்கை இயல்பு. ஆனால் நாமே நம்முடைய சாவை, அழிவை தேடிக்கொள்வது போலதான் இது போன்ற பயணங்கள் இருக்குது. எனவே வாகனத்தை இயக்கக்கூடியவர்கள் ஹெல்மெட் போடுங்க. இது போல பின்னாடியே போவாதீங்க, ஒட்டி போவாதீங்க. ஒரு செகண்ட் தான் அந்த உயிர் அந்த இடத்துல போறதுக்கு. நம்ம கண்ணு முன்னாடி பார்த்த அந்த உயிர் கண் மூடி போகக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். எனவே வாகனத்தை இயக்கக்கூடியவர்கள் மிக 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 பாதுகாப்பாக இயக்குங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு சேஸ் பண்ணிட்டுலாம் போவாதீங்க. 3 பேர் போகக்கூடிய ஒரு சூழல் வந்தா எந்த அளவுக்கு நம்மளுடைய பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டு பயணத்தை மேற்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு பயணத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் தினம்தோறும் வாகனத்தை பயன்படுத்துறவர்களுக்கும் இந்த காணொலியை பகிருங்க. ஏதோ ஒரு கணம் இந்த காணொலி அவங்க பார்த்துட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் வந்தா அது நமக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு நன்மை தான்.